தூக்கம் வரலையா நண்பர்களே? நீங்க மட்டும் பாருங்க. நம்ம யங்கா இருக்க காரணம் நம்ம பிரெயின் தான். பிரெயின் எவ்வளவு ஆக்டிவா இருக்கு, அது எவ்வளவு ஸ்ட்ரெஸ், ரிலேஷன்ஷிப், ஃபேமிலி எல்லாத்தையும் அதுதான் மெயின்டைன் பண்ணுது. இதெல்லாமே நம்ம தூக்கத்தை தான் டிபெண்ட் ஆகுது. ரீசர்ச்சர்ஸ் என்ன சொல்றாங்கன்னா, டயட், எக்ஸசைஸ் விட ஸ்லீப் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். டெய்லி 7 முதல் 9 மணி தூங்கணும். இப்போ ஒரு கேள்வி என்னன்னா, 9 மணி நேரத்துக்கு மேல தூங்கினாலும் நம்ம முகம் ஃப்ரெஷ்ஷா இருக்காது. காரணம், நம்ம தூங்குனா கண்டினியூவா தூங்கணும். நம்ம ஸ்லீப் இடையில இன்ஸ்டாகிராம் ஸ்டோரி பார்க்கவோ ரீல்ஸ் பார்க்கவோ எழுந்திருக்க கூடாது. குவாலிட்டியா இருக்கணும் தூக்கம். இத மாதிரி குவாலிட்டியான ஸ்லீப் கிடைக்க நான் ஒரு 7 டிப்ஸ் கொடுக்குறேன். அதன் பேர் மெலாட்டோனின். இந்த ஹார்மோன் தான் நம்ம ஹெல்த்தியான ஸ்லீப் சைக்கிளுக்கு காரணமா இருக்கு. இப்ப நம்ம கண்ணுல ப்ளூ லைட் போடும்போது அந்த மெலட்டோனின் சுரக்கிறது கம்மியாகும். நம்ம சீக்கிரம் தூங்க முடியாது. டாக்டர் என்ன சொல்றாருன்னா, டிவி, ரேடியோ, லேப்டாப், மொபைல் என்ன இருந்தாலும் தூக்கத்தை கெடுக்கும். இதற்கான சொல்யூஷன் என்னன்னா, தூங்குறதுக்கு 2 மணி நேரத்துக்கு முன்னாடியே ப்ளூ லைட் படுறதை நிறுத்திடணும். அது முடியல, தொலைபேசியை தூக்கி போடுற will power இல்லைன்னா ரீடிங் மோடு வச்சுக்கலாம். ரெண்டாவது, கேட் it பிளாக்கெட். அவ்வளவு இருட்டான ரூம்ல தூங்க முடியுமோ அவ்வளவு இருட்டான ரூம்ல தூங்குங்க. ரூம் இருட்டா இல்லைன்னா நீங்க கண்ணை மட்டும் மறைச்சு தூங்குறது போதாது. நம்ம உடம்புலயும் சென்சார் இருக்கு, அதுக்கும் இருட்டு தேவை. சில பேருக்கு ரூம்ல லைட் இல்லைன்னா தூக்கம் வராது. சொல்யூஷன் என்னன்னா, ரெட் லைட் போட்டுட்டு தூங்கலாம். அது கொஞ்சம் வெளிச்சம் கம்மியா இருக்கும். மூணாவதா, டிக்ரீஸ் பாடி டெம்பரேச்சர். ஒரு ரிசர்ச் என்ன சொல்றது தெரியுமா? இன்சாம்னியா, அதாவது தூக்கமே வராத வியாதி, அவங்களுக்கு தெர்மல் சூட் போட்டு தான் தூக்கம் வர சொன்னாங்க. இந்த தெர்மல் சூட் 1 டிகிரி செல்சியஸ் குறைச்சதுனால குவாலிட்டியான ஸ்லீப் வந்துச்சு. இப்போ இரண்டு வழியில உடல் வெப்பத்தை வெளியே போடான்னு உடல்ல இருந்து துரத்திடலாம். சூடு தண்ணியில குளிச்சுட்டு தூங்குங்க. எதுக்கு சூடு தண்ணி? இன்னும் உடம்பு சூடாவான்னு நீங்க நினைக்கலாம். சூடு தண்ணி உடம்பு குளிர்ச்சியை தான் கொடுக்கும். 1 மணி நேரம் பின்பு கோல்டு வாட்டர் ஓகே தான். கம்மி ட்ரெஸ் போடுங்க. முடியுமானால் துணி இல்லாமல் கூட தூங்கலாம், தனியா இருந்தா. நான்காம் செயல், நீங்கள் காஃபி மற்றும் டீவுக்கு மதியம் 2 மணிக்குள்ள நிறுத்துங்கள். அதுக்கப்புறம் மெலட்டோனின் சுரக்காது, தூக்கம் வராது. சொல்யூஷன் என்னன்னா, டீ, காஃபி மாதிரியான கேஃபின் ப்ராடக்ட்ஸ் குடிக்கணும்னா மதியம் 2 மணிக்குள்ள குடிச்சிட்டு ஸ்டாப் பண்ணிடணும். அப்பதான் மெலட்டோனின் ப்ராப்பரா சுரக்கும், தூக்கம் வர ஆரம்பிக்கும். நல்லா தூங்கி நல்லா இருந்தாதான் நம்ம குடும்பம் நல்லா இருக்கும். நாம தான் நம்ம குடும்பத்தை பார்த்து கொள்கிற ஆளு இல்லையா? 5, bed is only for sleep. உங்க பெட் வந்து தூங்குறதுக்காக மட்டும். அது எதுக்கு? மூவி பார்ப்பதுக்கு இல்ல, வாட்ஸ்அப் ஸ்க்ரோல் பண்ணதுக்கு இல்ல, சாப்பிடுறதுக்கு கூட இல்ல. தூங்குற இடம் தூங்க, சாப்பிடுற இடம் சாப்பிட. இதெல்லாம் உங்களுக்கு நல்லாவே தெரியும். நல்ல தூக்கம் வந்து நிம்மதி நிறையும். ஆறாம், calm your inner chatter. Past, future எல்லாம் நினைச்சு பிரெயின் ஸ்டார்ம் பண்ணாதீங்க.
ஃபியூச்சர்ல அம்பானி பொண்ணு மேரேஜ் பண்ண நினாச்சு பணக்காரனாக ஆக நினைக்கிறது. எதுக்கு என்ன விட்டு போனான்னு மூளைக்கு ஓய்வு விடாம யோசிக்கிறது. மூளை பேசுறத அடக்கணும். சொல்யூஷன் என்னன்னா, மெடிடேஷன் பண்ணுங்க. அப்படியும் சிந்தனை சிறகெடுத்து பறக்குதுன்னா, அட தூங்கியா, சரி ஆகிடும் பிரச்சனைலான்னு ஒரு பொய் சொல்லிட்டு மூளைய சமாதானமாக்கி படுங்கயா யோசிக்காம. மனித வளர்ச்சி நாக்டோபைன் செக்ரட் ஆகிற நேரம். இதுதான் யங் இருக்க முக்கிய காரணம். அந்த நேரத்துல நான் வேலைக்கு போகுவேன்னு போகாம நைட் ஷிஃப்ட் அவாய்ட் பண்ணுங்க. கேன்சர் வரக்கூட வாய்ப்பு இருக்கு. கரெக்ட் நேரத்துல தூங்குங்க. வாழ ஆசையா இருக்கா? பின்னெல்லாம் உடல்நிலை சரியில்லாமல் ஹாஸ்பிட்டல் பெட்ல படுக்காம தப்பிக்கணுமா? இப்போ வீட்டுல இருக்கிற பெட்ல படுங்கப்பா. எதிர்கால உடம்பு நல்லா இருக்கும். மருத்துவ செலவு இல்லாமல் போயிருக்கும். ரீகேப் பண்ணலாமா 7 வரிகளையும்? 1, அவாய்ட் ப்ளூ லைட்டை 2 மணி நேரத்துக்கு முன்னாடி ஸ்டாப் பண்ணுங்க. ரெண்டாம், டார்க் ரூம் ரெட் லைட் பயன்படுத்துங்க. 3, குளிச்சுட்டு தூங்கலாம். 4, மதியம் 2 மணிக்கு பிறகு காபி குடிக்காதே. தேயா காபி குடிக்கிறது ஸ்டாப் பண்ணுங்க. ஐந்தாவது, படுக்கை மட்டும் தூங்க, மொபைல்ல தொடக்கூடாது. ஆறாம், மெடிடேஷன் இன்னர் வாய்ஸ் அடக்குங்க. 7, உறங்கும் நேரம் இரவு 10 முதல் 2 மணி, ஹார்மோன் சுரக்கும் நேரம். இந்த 7 முறை சிந்திச்சு புத்தகத்துல இருக்கு. அங்கிருந்து இப்ப இந்த வீடியோ வழியா உங்க அடைஞ்சிருக்கு. இன்னும் நிறைய தெரிய இந்த புத்தகம் வாங்கி வீட்டுல வச்சிடுங்க. தூக்கத்துல கிங் ஆவீங்க. வாழ்வோமே வளமாகவே.